அந்த பேருந்து நிறுத்தத்தை விட்டு புறப்படுவதற்கு மனம் இல்லாமல் அங்கிருக்கும் நிழற்குடை இருக்கையிலேயே நீண்ட நேரம் உட்கார்ந்திருந்தான் சண்முகசுந்தரம். எத்தனையோ பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள் அவனை கடந்து போய்க் கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் கவனிக்காத சண்முகசுந்தரத்தின் விழிகள் வானத்தையே வெறிக்க வெறிக்க பார்த்து கொண்டிருந்தன. விண்மீன்களுக்கு நடுவே மேகங்களை கடந்து போய்க் கொண்டிருந்தது முழு நிலவு. அதில் இருக்கும் மரத்துக்கடியில் உட்கார்ந்திருக்கும் பாட்டி வடை சுட்டு விற்று கொண்டிருந்தாள். அவன் சிறுவனாக இருக்கும்போது அவன் அம்மா அவனுக்கு நிலவை காட்டி சொன்ன கதை இது. இன்றைக்கும் கூட அந்த பாட்டி இரவானால் நிலவில் வடை சுட்டு விற்று கொண்டிருக்கிறாள். என்ன ஒரு அதிசயம்! பாட்டி இன்னும் பாட்டியாகவே இருக்கின்றாளே! அவளுக்கு மூப்பு என்பதே கிடையாதா? உட்கார்ந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன் என்கிறாளே என்றெல்லாம் சண்முகசுந்தரம் தன் அம்மாவிடம் கேட்பான். அவங்க வானத்தில் இருக்கிறவங்க, அதனால் அவங்களுக்கு வயசே ஆகாதுப்பா என்று அவனுக்கு விடையளிப்பாள் அவள் அம்மா. அவள் இவ்வாறு சண்முகசுந்தரத்திற்கு விளக்கம் சொல்லி சரியாக நாற்பது ஆண்டுகள் கடந்து போயிருந்தன. அதற்குள் என்னென்னமோ மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள், இழப்புகளை அவன் குடும்பம் சந்தித்து விட்டது. ஆனாலும் நிலவு பாட்டி மட்டும் வடை சுட்டு விற்று கொண்டிருந்தாள். அவளிடமிருந்து எந்த மாற்றத்தையும் சண்முகசுந்தரத்தால் காண முடியவில்லை. பரவாயில்லை, அவளுக்கு பிள்ளைகள் பேரன் பேத்திகள் இல்லை போலும். அதனால்தான் இத்தனை காலம் அவளால் இவ்வளவு சுதந்திரமாக நிம்மதியாக இருக்க முடிகிறது என்று தோன்றியது அவனுக்கு. இப்படி எந்த இடர்பாடுகளும் இல்லாத ஒரு தனிமையான அழகான வாழ்க்கை அம்மாவுக்கு கிடைத்திருந்தால் இந்நேரம் எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருப்பாள். கல்யாணம், கணவன், பிள்ளை, பேரன், பேத்திகள், பாவம் அவள். இத்தனை பேருக்கும் தோன்றா துணையாய் இருந்த அம்மா. அவனுக்கு உதடுகள் நடுங்கின. கண்கள் சிவந்து நீர் தாரை தாரையாக வழிந்தோடியது. அவன் உட்கார்ந்திருந்த பேருந்து நிறுத்தத்திலிருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது அவன் அம்மாவை சேர்த்து விட்டு வந்த முதியோர் பாதுகாப்பு இல்லம். தற்போது அவன் இருக்கும் சூழலில் அவன் செய்தது சரியான செயல்தான் என்றாலும் அவன் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எழுபதை தாண்டிய அவன் அம்மாவை இன்றைக்கோ நாளைக்கோ என்று மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் ஒருத்தியை, இயற்கை உபாதைகளை கூட உணர முடியாத நிலையில் உள்ள தன் அம்மாவை விட்டுவிட்டு போவதற்கு மனமில்லாமல்தான் அந்த பஸ் ஸ்டாண்டில் அமர்ந்து கொண்டிருந்தான் சண்முகசுந்தரம். அவளுக்கு பார்த்த மருத்துவமும் பலன் அளிக்கவில்லை. வயதாகிவிட்டாலே அப்படித்தான் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள் மருத்துவர்கள். அவர்கள் பார்வையில் அவள் ஒரு கிழம், வயதானவள், அவ்வளவுதான். ஆனால் சண்முகசுந்தரத்திற்கு அவள் அப்படியில்லை. போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம்.
பறவைகள் தம் அலகுகளில் இரைகளை கவ்வி வந்து கூட்டிலிருக்கும் தம் குஞ்சுகளுக்கு ஊட்டுவது போல அவனுக்கு ஊட்டி வளர்த்தவள் அவள். அவன் வாழ்ந்து கொண்டிருப்பது அவள் காட்டிய உலகத்தில், அவள் கண்ட கனவில். அவள் ஆசையோடு விதைத்து நீரூற்றி பராமரித்து பாதுகாத்து பார்த்து பார்த்து வளர்ந்த விருட்சம் அவன். அந்த விருட்சத்தின் கீழ் அவள் கொஞ்ச நாள் இளைப்பாற நினைப்பதில் என்ன தவறு இருக்கிறது? அவள் விரும்பவில்லை என்றாலும் ஒருவரின் துணையின்றி நாட்களை கழிக்க முடியாது என்பதுதான் அவள் நிலை. எத்தனை எத்தனை நாட்கள் அவள் மட்டும் வெயிலில் நனைந்து கொண்டு சண்முக சுந்தரத்திற்கு மட்டும் குடையாக இருந்திருக்கிறாள் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். அவள் கைப்பிடித்து காட்டிய வழிகள்தான் அவன் வாழ்க்கை பயணத்திற்கு அடித்தளமாகின என்பதை சண்முக சுந்தரத்தால் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியவில்லை. அவனுக்கு சளி பிடித்தால் கூட சஞ்சலப்படுபவள், சிறு காய்ச்சல் வந்தாலும் மருத்துவமனைக்கு போய் வரும் வழியில் காளி கோயில் சாமியாரிடம் மந்திரம் போட்டுவிட்டு அதுவும் போதாதென்று அதிகாலை ஐந்து மணிக்கு தர்காவிற்கு தூக்கி கொண்டு ஓடுபவள். ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்திற்கு ஊருக்குள் வரும் பாதிரியாரை வீட்டிற்கு கூப்பிட்டு வந்து சண்முகசுந்தரத்தின் தலையில் கை வைத்து ஜெபிக்க சொல்லி கண்கலங்கி நிற்பவள். இப்படியெல்லாம் ஆளாக்கிய ஒருத்தியை அரவணைத்து பார்க்க முடியாமல் முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு வருவதற்கு யாருக்குத்தான் மனம் வரும்? சண்முக சுந்தரத்திற்கு வந்து விட்டதே. தந்தையை பறிகொடுத்து இரண்டாண்டு கூட முடியாத நிலையில் பக்கவாதம் வந்து படுக்கையாகிவிட்ட அம்மாவையும் பறிகொடுத்து விடுவோமா என்ற பயம் சண்முக சுந்தரத்திற்கு. கண்ணுங்கருத்துமாய் வைத்து காப்பாற்றப்பட வேண்டியவள் என்று தன் அம்மாவை தன் அரவணைப்பிலேயே வைத்து கொண்டான் சண்முகசுந்தரம். அவளை பராமரிப்பதற்கு அவன் மட்டும் போதாது, அவன் மனைவியின் பங்களிப்பும் வேண்டுமல்லவா? சண்முகசுந்தரத்திற்குத்தான் அவள் தாய், அவன் மனைவிக்கு கூடவா அவள் தாய்? சண்முகசுந்தரத்தின் அம்மா அப்படித்தான் நினைத்தாள். ஆனால் சண்முகசுந்தரத்தின் மனைவி அப்படி ஏதும் நினைத்ததாக தெரியவில்லை. சனியன் எப்போது ஒளிந்து தொலையுமோ என்றுதான் நாள்தோறும் முனகுவாள். காலையில் கண்விழிக்கும் சண்முகசுந்தரம் தன் இரண்டு பிள்ளையை கூட பொருட்படுத்தாமல் தன் அம்மாவை எழுப்பி அவளுக்கு பல் தேய்த்துவிட்டு கழிவறைக்கு தூக்கி போய் உட்கார வைத்து குளிப்பாட்டி உடை மாற்றிவிட்டு அவள் போதுமென்று சொல்லும் அளவிற்கு உணவு ஊட்டிவிட்டு அறக்க பறக்க கிளம்பி போவான் அலுவலகத்திற்கு. போனவன் திரும்பி வரும் வரை அவளை கவனிப்பாரின்றி வாடி வதங்கி போய் கிடப்பாள் சண்முகசுந்தரத்தின் அம்மா. அவளை முன்வைத்து பல நேரங்களில் தன் மனைவியிடம் சண்டை போட்டிருக்கிறான் சண்முகசுந்தரம். அவளிடமிருந்து என்னால் முடியாது, எங்கனா காப்பகத்தில் சேர்த்து விட்டுருங்க என்ற பதில்தான் பலமுறை வந்திருக்கிறது.
காலம் போக போக அவளிடம் அவன் அம்மா குறித்து விவாதம் செய்வதையே நிறுத்திவிட்ட சண்முகசுந்தரம் அவளுக்கு தேவையான பணிவிடைகள் அனைத்தையும் தான் ஒருவனே செய்ய தொடங்கிவிட்டான். இருந்தாலும் அவளை நாள் முழுவதும் அருகில் இருந்து பார்த்து கொள்வது அவனுக்கு இயலாத காரியமாக இருந்தது. அவன் செய்யும் வேலை அப்படி. அலுவலகத்தில் இருக்கும் சண்முகசுந்தரத்திற்கு பணிச்சுமை ஒரு பக்கமும் தன் அம்மாவை பற்றிய நினைவுகள் ஒரு பக்கமும் அழுத்திக் கொண்டே இருக்கும். சில நேரம் மனம் பொறுக்காமல் தன் மனைவிக்கு போன் போட்டு அம்மாவின் நிலையை அறிந்து கொள்ள நினைக்கும் சண்முகசுந்தரத்திற்கு ஏன் அவளுக்கு போன் செய்தோம் என்று ஆகிவிடும். அந்த அளவிற்கு அவள் பேச்சுக்கள் இருக்கும். அவன் வீட்டிற்கு போகும் வரை தனக்கென ஒதுக்கி வைக்கப்பட்ட தனியறையில் இயற்கை உபாதைகளுக்கிடையே நனைந்து கிடப்பாள் சண்முகத்தின் அம்மா. ஒரு நாள் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வந்த சண்முகசுந்தரம் நேராக அவள் அறைக்கு போனான். அவள் இருந்த கோலத்தை பார்த்து அதிர்ந்து போய் அப்படியே அலேக்காக அவளை தூக்கி வந்து பாத்ரூமில் வைத்து வெந்நீரில் குளிப்பாட்டினான். அந்த வெந்நீரோடு சண்முகசுந்தரத்தின் கண்ணீரும் சேர்ந்து கொட்டியது. அதில் அவள் உடல் முழுவதும் நனைந்து கொண்டிருந்தது. அவளது அனுமதி இல்லாமலேயே அவள் வாழ்ந்த வீட்டிலிருந்து அவளை அப்புறப்படுத்த முடிவு செய்து விட்டான் சண்முகசுந்தரம். அவளும் அதற்கு ஆட்சேபம் தெரிவிக்கும் நிலையில் இல்லை. இருந்தாலும் தன் மகன் எடுக்கும் முடிவை எந்த அம்மாதான் வேண்டாம் என்று தடுத்து நிறுத்துவாள்? அவளுக்கு புது உடை மாற்றிவிட்ட சண்முகசுந்தரம் வாடகைக்கு ஒரு காரை பிடித்து நேராக அந்த முதியோர் காப்பகத்திற்கு போய் அவளை ஒப்படைத்துவிட்டு அவளுக்கு உரிய தொகையினை கட்டிவிட்டு வந்தவன் பேருந்து பிடித்து தன் வீட்டிற்கு செல்வதற்கு மனமில்லாமல் அந்த பேருந்து நிறுத்தத்திலேயே உட்கார்ந்து கொண்டான். உட்கார்ந்திருந்தால் பிரச்சனை முடிந்துவிடப் போவதில்லை என்று சொன்னது சண்முகசுந்தரத்தின் மனம். நேரம் ஆக ஆக தன் பிள்ளைகளின் நினைப்பு வேறு அவன் மனதை வந்து உறுத்தியது. மனதை ஒரு வழியாக தேற்றிக்கொண்ட சண்முகசுந்தரம் அடுத்து வரும் பேருந்தை பிடிப்பதற்கு தயாரானான். அப்போது அந்த வழியாக ஒரு சிறுவன் அவன் தாயின் கையை பிடித்து கொண்டு வானத்தில் இருக்கும் நிலவை பார்த்தவாறு தன் கேள்விகளை கேட்டுக்கொண்டே சண்முகசுந்தரத்தை கடந்து போனான். அவர்களையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் சண்முகசுந்தரம். அப்போது தூரத்தில் ஏதோ ஒரு பேருந்தின் ஆரன் சத்தம் சண்முகசுந்தரத்தின் காதில் வந்து விழுந்தது. அப்போது மனதில், அம்மா, நான் உன் கருவறையிலேயே இருந்திருக்கலாம், ஏன் என்னை இந்த கல்லறையில் விட்டுச் சென்றாய் என எண்ணியவாறு பேருந்தில் ஏறினான் சண்முகசுந்தரம்.